திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த சுவாமிகள் வேதாரண்யம் தலத்திலே யாழைப்பழித்தன்ன மொழியன்னை உடனுறையும் திரு மறைக்காட்டு பெருமானின் மீது அருளிச் செய்த கற்பொலி சுரத்தினெறி என்னும் பதிகத்தை இந்த காணொளியிலே சிந்திக்க இறையருள் கூட்டியிருக்கிறது. கற்பொலி சுரத்தினெறி காணினிடை மானடமதாடி மடவர் இற்பொலி கொளப் புகுதும் எந்தை பெருமானதிடம் என்பர் புவிமேல் மற்பொலி களிக்கடன்மலை குவடனெத்திரை குழித்த மணியை விற்பொலி நுதற்கொடியிடை கணிகை மார்க வரும் வேதவனமே. பண்டிரை பவப்புணரியிற்கனக மாழ்வரையை நட்டரவினை கொண்டு கயிறிற்கடைய வந்த விடம் உண்ட குழகன்ற நிடமாம். மண்டிரை நிழற்பொழிலின் மாதவியின் மீதனவு தென்றல் வெறியார் வெண்டிரைகள் சம்பவள முந்து கடல் வந்த மொழி வேதவனமே. காரியன் மெல்லோதி நதி மாதை முடிவார் சடையில் வைத்து மலையார் நாரியொரு பான் மகிழ நம்பனுரை வெண்பர் நெடுமாடமருகில் தேரியல் விழாவினொளி தின்பனில முன்படகை நாளும் இசையாள் வேரிமளிவார் குழலன் மாதரிசை பாடலொளி வேதவனமே. மாலை மதிவாளரவு கொன்றை மலர் துன்று சடை நின்று சுழல காலையில் எழுந்த கதிர்த்தாரகை மடங்கவனர் ஆடும் அறநூல் சோலையின் மரங்கடொரு மிண்டியின வண்டு மது உண்டிசை செய்ய வேலையொளி சங்குதிரை வங்க சுரவங்கொணரும் வேதவனமே. மந்தமுற வங்கடல் வளங்கெழுவு காழிபதி மன்னுகவுனே வெந்த பொடி நீரணியும் வேதவனமேவு சிவனின் அருளினாள் சந்தமிவை தண்டமிழி நின்னிசையனப்பரவு பாடல் உலகில் பந்தனுரை கொண்டு மொழிவார்கள் பயில்வார்கள் உயர்வானுலகமே. பந்தனுரை கொண்டு மொழிவார்கள் பயில்வார்கள் உயர்வானுலகமே. நான்.